நடிகர் வடிவேலுவுடன் பல்வேறு திரைப்படங்களில் நடித்துள்ள நகைச்சுவை நடிகர் வெங்கல் ராவ் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைக்கு பண உதவி செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆந்திராவைச் சேர்ந்த நடிகர் வெங்கல் ராவ் திரைப்படத்துறையில் கடந்த 25 ஆண்டுகளாக ஃபைட் மாஸ்டராக இருந்தவர். நீ மட்டும் என்ற திரைப்படம் மூலம் நகைச்சுவை நடிகராக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து நடிகர் வடிவேலுவுடன் பல்வேறு திரைப்படங்களில் அவர் நடித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு சிறுநீரக கோளாறு காரணமாக விஜயவாடாவில் உள்ள அரசு மருத்துவமனையில் நடிகர் வெங்கல் ராவ் தீவிர சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இந்நிலையில் நடிகர் வெங்கல் ராவ் வெளியிட்டுள்ள வீடியோவில் தன்னால் நடக்கவோ பேசவோ முடியவில்லை என்றும் மருந்து கூட வாங்க முடியாததால் நடிகர்கள் உதவி செய்யுமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கை காலு நடக்க முடியல, கை காலு டவுன் ஆகி போச்சு, வாய் பேச முடியல. இந்த சினிமா தொழிலாளர்கள்லாம், சினிமா நடிகர்களெல்லாம் எங்கள்ராவுக்கு எதனா ஹெல்ப் பண்ணுங்க. மாத்திரை துட்டு இல்லை, ஹாஸ்பிட்டல் துட்டு இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இதை ஹெல்ப் பண்ணுங்க. இது மேலே நான் பேச முடியாது. நன்றி, வணக்கம். நீ சினிமா தொழிலாளி, நீ நடிகர்கள், சினிமாவில் ஆளெல்லாம் நான் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.